டெக்னாலஜி அப்படின்னு வரும்போது அதுல பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும், நெகட்டிவான விஷயங்களும் இருக்கும். ஆனா அது நெகட்டிவ் அப்படின்றது தெரிஞ்சுமே வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம் டெவலப்மெண்ட் காரணமாக. நெகட்டிவா வந்து நம்ம ஏன் நார்மலைஸ் பண்ணணும், எவ்வளவு தூரம் அதை நார்மலைஸ் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறுது. அப்படி இன்னைக்கு நம்ம ஒரு புதுசான டெக்னாலஜி, ஒரு ஆப் பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். grok பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கேள்விப்படலைனாலுமே grok தான் பயன்படுத்துறோம்னு கூட தெரியாம கூட பல பேர் பயன்படுத்தியிருக்கலாம். grokனா என்ன, இது ஏன் ஒரு ஆபத்தான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். grok அப்படின்றது ஒரு அல்டிமேட்டான டூல். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இமேஜஸை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு. யார் வேணாலும் அவங்களுடைய இமேஜஸ், அவங்களுடைய இமேஜினேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு இமேஜை வந்து உருவாக்குறதுக்கோ இல்ல ஒரு இமேஜை வேற விதமா அதை மாத்துறதுக்கோ பயன்படுத்தக்கூடிய ஒரு கிரியேட்டிங் டூல் தான் grok. இதுல என்ன வந்து ஆபத்தான விஷயம் இருக்க போகுது அப்படின்றதானே யோசிப்பீங்க. எல்லாருக்கும் வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து நம்ம வந்து பார்த்திருப்போம், மார்ஃப் பண்றது, ஒருத்தரோட புகைப்படத்தை எடுத்து ஃபேஸ் ஒருத்தரோடையும் பாடி ஒருத்தரோடையும் வந்து மார்ஃப் பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இது மார்ஃப் பண்ணப்பட்ட இமேஜ் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரி வகையில இருந்தது. ஆனா இப்போ வர வர ஜென்ரேஷன் போக போக டெக்னாலஜி வளர வளர வந்து அது எந்த அளவுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்கா வந்து உருவாக்குற அளவுக்கு டெக்னாலஜி வந்து அட்வான்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டூல் தான் grok. ஏன்னா grok வச்சு நம்ம வந்து நிறைய இமேஜஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி இமேஜினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இமேஜஸை கிரியேட் பண்ண முடியும். இது வந்து ஒரு ஆர்ட் ஒர்க்கா, ஒரு மீம்ஸா, டிஜிட்டல் ஆர்ட் ஒர்க்ஸ் பண்றதுக்கு பயன்படுத்துற வரைக்கும் இது வந்து எந்த ஒரு தீங்கும் கிடையாது. இது ஒரு இன்ஃபேக்ட் வந்து ஒரு டெக்னாலஜிக்கு கிடைச்ச ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டுக்கு கிடைச்ச ஒரு பூம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல இது ரொம்பவே டேஞ்சரஸ். எப்போ டேஞ்சரஸ் ஆகுதுன்னா மிஸ்யூஸா பயன்படுத்தும் போது. ஸோ எங்க மிஸ்யூஸ் பண்ணும்போது பிரைவசி அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளமா மாறுது. இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒருத்தரோட இமேஜ் எடுத்து, ஏன் உங்க ஃப்ரெண்டோட இமேஜ் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட இமேஜ் எடுத்து வேற ஒரு புகைப்படத்தோட அதை மார்க் பண்ணும்போது அதை அன்ரெகனைஸே பண்ண முடியாத அளவுக்கு அதை வந்து அதால வந்து மாற்ற முடியும். இது இவங்க தானா, இது இல்ல இது இவங்க கிடையாது, இது வந்து fake அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ரியலிஸ்டிக்கா அதால மார்க் பண்ண முடியும். அதுதான் கிராக்கோட பவர். ஸோ இப்படி ஒரு இமேஜை மார்க் பண்ணும்போது எது fake எது ரியாலிட்டி அப்படின்றத கண்டுபிடிக்கவே வந்து ஒரு தடுமாற்றமே உருவாகும். அந்த நபருக்கே வந்து இது நானா அப்படின்னு யோசிக்கிற வகையில அது வந்து அவ்வளோ ரியலிஸ்டிக்கா வந்து உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை கிராக்குக்கு இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் பிரைவசி அப்படின்றது ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு விஷயமா மாறுது. எல்லாருமே வந்து ரொம்ப ஆரம்பத்துல இருந்தே வந்து நம்ம பார்த்திருப்போம் மார்ஃபிங் தானே. ஏன்னா ஒரு பத்திரிகையிலேயோ எல்லா இடங்கள்லயுமே நம்ம வந்து இதை பல காலமா வந்து பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா இப்போ வந்து அதோட எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு ரீச் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல செலிபிரிட்டிஸோட புகைப்படங்களை மார்க் பண்ணி பார்த்திருப்போம். செலிபிரிட்டிஸோட புகைப்படங்கள் தானே ஈஸிலி ஆக்சசபிள், அவங்கள தான் ஈஸியா மார்க் பண்ண முடியும் அப்படின்ற கண்ணோட்டத்துல அதை தவறா பயன்படுத்தக்கூடியவர்கள் முதல்ல குறி வைக்கிறது செலிபிரிட்டிஸ். அவங்கள பயன்படுத்தி அடுத்த கட்டமாக பர்சனலா அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து தவெக தலைவர் விஜயினுடைய புகைப்படத்தை வந்து X தளங்கள்ல grok பயன்படுத்தி நிறைய மார்ஃப் பட்ட இமேஜஸ் இருக்குது. ஏன் எலான் மஸ்கோட இமேஜே கூட வந்து மார்ஃப் பண்ணி பல வகையில வந்து புகைப்படங்கள் இருந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு இமேஜ் வந்து ஃபீட்ல வந்தா போதும், அந்த இமேஜ் பார்க்குற மூலமா அதே மாதிரி கிரியேட் பண்ணப்பட்ட grok images பல இமேஜஸ் ஃபீட்ல வர ஆரம்பிக்குது. ஸோ இப்படி இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதை தவறா பயன்படுத்த கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அதை கன்சியூம் பண்ணிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு இடங்கள்ல அதை டிஸ்ட்ராக்ட் ஆகி அதை தொடர்ந்து பயன்படுத்தப்படக்கூட வாய்ப்புகள் கூட கிரியேட் ஆகுது. ஸோ இப்படி இணையதளங்கள்ல ஃபீட்ஸ்ல வரக்கூடிய இமேஜஸே ஒரு டிஸ்ட்ராக்ஷன் டூலாக கூட மாறிட்டு இருக்கு. ஸோ இப்படி பயன்படுத்தும் போது இதை எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தரோட இப்போ பாப்புலரான ஃபிகரா இருக்கக்கூடிய எலான் மஸ்கோட இமேஜையே கொடுத்து எனக்கு இவரோட இமேஜை இந்த மாதிரி மாத்தி தரணும். இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து ஒரு பிக்கினி இமேஜ்ல வந்து எனக்கு elonmusk கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இமேஜ் வந்து அப்படியே கிரியேட் பண்ணி தருது. ஸோ அது வந்து fake அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ண முடியாத அளவுக்கு அது வந்து கிரியேட் பண்ணி தருது. ஸோ இந்த ஒரு டூல் வந்து நார்மலா சாதாரண மக்கள் கிட்ட போய் சேரும்போது அதை தவறா பயன்படுத்துறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். இப்போ கூட யோசிக்கலாம், இதுல என்ன பெருசா ஆயிர போகுது, இதெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே இருக்குது அப்படின்னு தானே. இது ஏன் ப்ராப்ளம்? பிரைவசி அப்படின்றது கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அது ஆன்லைன்ல எவ்வளவு தூரம் ரீச் ஆகணும், எவ்வளவு தூரம் என்னை பத்தி மத்தவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது முடிவெடுக்க வேண்டிய ஒரு ஆள் அப்படின்றது அந்த பர்டிகுலர் இண்டிவிஜுவலானே தவிர மத்தவங்க அவங்கள எப்படி பார்க்கணுன்ற கண்ணோட்டத்துல எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு ரைட்ஸ் அப்படின்றது மத்தவங்களுக்கு கிடையாது. இப்போ என்ன எப்படி பார்க்கணும், என்ன நான் எப்படி ப்ரொஜெக்ட் பண்றேனோ அப்படிதான் மத்தவங்க பார்க்கணுன்றது தான் என்னுடைய விருப்பமா இருக்கும். அதே மாதிரிதான் உங்களை நீங்க எப்படி உங்களை மத்தவங்க பார்க்கணுன்றதை முடிவெடுக்க வேண்டிய ஆள் நீங்க தான். ஆனா மத்தவங்க அவங்க இமேஜினேஷனுக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்த முடியும், உங்களை அதுக்கு ஏத்த மாதிரி அவங்கள பார்க்க முடியும் அப்படின்றது எவ்வளவு ஒரு ஆபத்தான, எவ்வளவு பெரிய தவறான விஷயம் அப்படின்றத கண்டிப்பா நம்ம உணரணும். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, உங்களோட இமேஜை யாரோ ஒருத்தங்க எடுத்து அதை அவங்களுக்கு ஏத்த மாதிரி மார்ஃப் பண்ணி, ஈவன் அது வந்து அவ்வளோ வேர்ஸா மார்ஃப் பண்ணும்போது உங்களோட ஐடென்டிட்டியை லூஸ் பண்ற அளவுக்கு கூட போகலாம். உங்களை இது வரைக்கும் யாருன்னே தெரியாத ஒரு நபர் அந்த இமேஜை பார்க்கும்போது உங்களை அந்த கண்ணோட்டத்துல பார்ப்பாங்களா, இல்ல நீங்க எப்படியோ அந்த கண்ணோட்டம் அவங்களுக்கு போய் சேருமா அப்படின்றத பார்க்கும்போது உங்களோட ஐடென்டிட்டியை லூஸ் பண்ற வகையில இது போய் சேரும். இந்த கிராக்கை பயன்படுத்தி அந்த மாதிரி மாத்த முடியும். அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல நான் சொன்ன மாதிரி நம்மளோட பிரைவசி அப்படின்றது எவ்வளவு தூரம் கொடுக்கணும்ன்றது நம்ம விருப்பம். அது மத்தவங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இது மூலமா உருவாகுது. மெயின் ப்ராப்ளம் இந்த கிராக்லே அதுதான். என்னன்னா உங்க இமேஜை எவ்வளவு ஈஸியா வேணாலும் அதை கன்வெர்ட் பண்ண முடியும், அது எவ்வளவு ஈஸியா வேணாலும் ஷேர் பண்ண முடியும். இதோட ஃபன் பார்ட்டுமே அதுதான். நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அதே மாதிரி அதோட ஸ்கேரியான பார்ட்டுமே அதுதான். அதை பயப்பட வைக்கக்கூடியதும் அதுதான். அதை வந்து யூஸ் பண்ணி அது ஒரு நல்ல விஷயமா நம்மளோட இமேஜினேஷனுக்கு எல்லையே இல்லாம நம்ம அதை இமேஜின் பண்ணி நம்மளால உருவாக்க முடியும்ன்றது ஒரு நல்ல விஷயமா பார்க்க முடியுது. அதே சமயத்துல அது ஸ்கேரியான விஷயமாகவும் இருக்குது. ஸோ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம இமேஜினேஷனுக்கு ஒரு லிமிட்டே இல்லாம என்ன வேணாலும் போட முடியும். அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாம நம்மளால வந்து உருவாக்க முடியும் அப்படின்றது தான் இதோட பெரிய ப்ராப்ளமே. Fake நியூஸ் கிரியேட் பண்ணலாம், உங்களை வச்சு fake இமேஜஸ் கிரியேட் பண்ணலாம், fake வீடியோஸ் கிரியேட் பண்ணலாம், ஏன் ஒரு ஸ்கேமே கூட உருவாக்கலாம். ஒரு ஆன்லைன்ல ஸ்கேமை உங்க புகைப்படத்தை படுத்தி இல்லை உங்களை மாதிரியே ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி அவ்வளோ ரியலாக கிரியேட் பண்ணும்போது யாரா இருந்தாலும் நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தின அவேர்னஸ் இல்லாம அந்த வீடியோ போய் சேரும்போது ஒரு ஸ்கேமே உங்களை வச்சு நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு டூலா இப்போ grok மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிஜிட்டல் யுகத்துல எல்லாமே டிஜிட்டல் தான். நியூஸ் கன்சியூம் பண்றது டிஜிட்டல் தான், படிக்கிறது டிஜிட்டல் தான். இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல்லையே வாழக்கூடிய இந்த ஒரு சூழல் கிரியேட் ஆயிட்டு இருக்கும்போது ஈஸியா இந்த மாதிரியான fake திங்ஸை நம்புறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கு. ஸோ அப்படி இந்த grok மாதிரியான டெக் சம்பந்தப்பட்ட grok மற்றும் அதை மாதிரியே இருக்கக்கூடிய மற்ற சிமிலர் ஆப்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ்க்கு கண்டிப்பா ஒரு லிமிடேஷன்ஸை கொண்டு வரணும். யார் இதை பயன்படுத்தலாம், எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கான கண்டிப்பா ஒரு லிமிடேஷன்ஸை கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தடுக்கணும் அப்படின்னா முதல்ல பயன்படுத்தக்கூடிய நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒருத்தரோட இமேஜை, நம்மளோட ஒரு ஃப்ரெண்டோட இமேஜை இன்னொரு ஃப்ரெண்டுக்கு அனுப்புறோம் அப்படின்றப்ப கூட அவங்களோட கன்சென்ட் இல்லாம அனுப்பக்கூடாது அப்படின்ற அந்த பேசிக்கான வேல்யூவை எல்லாருமே வந்து மண்டையில ஏத்துனா மட்டுமே தான் இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்க முடியும். ஏன்னா நம்மளோட இமேஜ் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டல் ஐடென்டிட்டி நம்ம எப்படி கேரி பண்றோம் அப்படின்றத ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்து நம்ம கேரி பண்ணணும். ஸோ அதுவுமே இந்த மாதிரி தவறா பயன்படுத்தக்கூடியவர்களுடைய கைக்கு போய் மாட்டாம இருக்கிறதுக்கும் ஒரு வழிவகை பண்ணும். இன்னொன்னு, தவறா பயன்படுத்துறவங்களை எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான லிமிடேஷன்ஸ் கொண்டு வரணுன்றதையும் கொண்டு வரணும். அவங்க தவறா பயன்படுத்தினா ஆக்ஷனும் எடுக்கணும்ன்றது தான் நம்ம வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. டெக்னாலஜி அப்படின்றது நம்மளை வந்து எம்பவர் பண்ணணுமே தவிர நம்மளை ஹார்ம் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம கண்டிப்பா டிஸ்கஷன்ஸ் வந்து ஏற்படுத்தணும். எத்திக்ஸ் பத்தியோ, பிரைவசி, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னா என்ன, எத்திக்ஸ்னா என்ன, ஒரு பிரைவசி அப்படின்றத எப்படி வேல்யூ பண்ணும், மற்றவங்களுடைய பிரைவசியை நம்ம எப்படி வேல்யூ பண்ணணும், நம்மளோட பிரைவசி எந்த லிமிட் வரைக்கும் இருக்கணும் அப்படின்றத பத்தின டிஸ்கஷன்ஸ் கண்டிப்பா சொசைட்டில இருக்கணும். grok மாதிரி மற்றும் இந்த மாதிரியான டெக்னிக்கல் ஆப்ஸை பயன்படுத்தும் போது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்றது நம்மளுக்கு இருக்கணும். நம்ம இதை பயன்படுத்தும் போது கான்சிக்வன்சஸை மறக்காம பயன்படுத்தணும். இதை பத்தி இது எந்த அளவுக்கு சேஃப் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதை எப்படி பயன்படுத்தணுன்றத புரிதலோட பயன்படுத்தினா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ கிராக்கை பொறுத்த வரைக்கும் அதை உருவாக்குன அந்த ஆப்ஸ், வெப்சைட்ஸ் grok கிட்ட இருந்து என்ன சொல்றாங்க, grok மேல இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வருது, இவ்வளவு தூரம் வந்து புகைப்படங்களை தவறா பயன்படுத்தி ஒரு எக்ஸ் தளத்துல வந்து இவ்வளவு இமேஜஸ் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பானை உருவாக்குற அளவுக்கு இதுல வந்து கேப்பபிலிட்டி இருக்கு அப்படின்றப்போ அதுக்கான கைட்லைன்ஸை கொண்டு வாங்க, லிமிடேஷன்ஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது grok தரப்புல இருந்து வந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான இமேஜஸோ வீடியோஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்றது தான் சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு வந்து சரியான ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸோ ஃபோட்டோஸோ பார்க்கும்போது அது எப்படிப்பட்டது அப்படின்றத நம்மளே வந்து யோசிக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டியோட டெக்னாலஜிஸை பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலியமா நான் சொல்ல வர விஷயம். உங்களுக்கு என்ன தோணுது? grok மாதிரியான நியூ டெக்னாலஜிஸ் பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.